களவாணி படத்துக்கு பிறகு எப்படியாவது ஒரு கமர்ஷியல் வெற்றி கொடுத்து விட வேண்டும் என்று Sargunam களம் இறங்கியிருக்கும் படம்தான் Sandi Veeran. அதேபோல் பரதேசி படத்துக்கு பிறகு அதர்வாவும் கதை தேர்வில் தவித்து வர இயக்குனர் Bala வே தன் தயாரிப்பில் Sargunam அதர்வாவையும் இப்படத்தின் மூலம் இணைத்திருக்கிறார். களவாணி படத்துக்கு பிறகு எப்படியாவது ஒரு கமர்ஷியல் வெற்றி கொடுத்துவிட வேண்டும் என்று Sargunam களம் இறங்கியிருக்கும் படம்தான் Sandi Veeran. அதேபோல் பரதேசி படத்துக்கு பிறகு அதர்வாவும் கதை தேர்வில் தவித்து வர இயக்குனர் Bala வே தன் தயாரிப்பில் Sargunam அதர்வாவையும் இப்படத்தின் மூலம் இணைத்திருக்கிறார். ஊருக்குள் சண்டித்தனம் செய்து வரும் ஒருவன் ஒரு நாள் வீரனாக மாறினால் என்னவாகும்? அதுதான் இந்த sandi veeran. சிங்கப்பூர் ஜெயிலில் பெரம்படி வாங்கி கொண்டு ஊர் வந்தால் போதும் என்று வந்து சேர்கிறார் நம்ம ஹீரோ. ஊர் பெருசுகள் சிலர் பக்கத்து ஊருக்கு தண்ணி தராம ஒரு கிராமத்தையே சித்திரவதை செய்யறாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க Atharvaa ஊர் தலைவர் லாலின் மகளான Anandhi யை விரட்டி விரட்டி ஜாலியாக காதலிச்சிட்டு வராரு. ஒரு நாள் பக்கத்து ஊருக்கு செல்லும் Atharvaa அந்த ஊர் கொடுமைகளை கண்ணால பாக்குறாரு. இந்த ஊருக்காக தான் ஒரு சில வருடங்களுக்கு முன்பு அதர்வாவின் தந்தை ஒரு கலவரத்துல இறக்குறாரு. உடனே Atharvaa அந்த ஊர் பக்கம் நியாயத்திற்காக போராட லாலுக்கு இவர்கள் காதலும் தெரிய வர இதற்கிடையில் இரண்டு ஊர்களுக்கும் இடையே பெரிய கலவரம் வெடிக்குது. இதில் அதர்வாவையும் பழி தீர்க்க நினைத்துக் கொள்கிறார் லால். இறுதியில் அந்த ஊருக்கு தண்ணீர் கிடைத்ததா? Atharvaa Anandhi காதல் என்னவானது என்பதை தன் ஸ்டைலிலே கூறியிருக்காரு Sargunam. முதலில் இந்த மாதிரி இடங்களை தான் எங்கு தேடி பிடிக்கிறார் Sargunam என்றுதான் கேட்க தோன்றுகிறது. தஞ்சாவூரின் அழகு, கிராம மக்களின் யதார்த்தமான நடிப்பு என நாமே அந்த ஊருக்குள் சென்று வந்தது போல் உள்ளது. Atharvaa பரதேசி படத்துக்கு பிறகு ஒரு அழுத்தமான கதாபாத்திரம். அப்பா பெயரை கண்டிப்பாக காப்பாற்றி விடுவார். Anandhi தன் கண்களாலே அனைவரையும் கவர்கிறார். படத்தின் பின்னணி இசை சபேஸ் முரளி. காதல் காட்சிகள் முதல் சண்டை காட்சிகள் வரை தன் இசையால் விறுவிறுப்பு கூட்டியிருக்கிறார். தண்ணீர் ஒருவனுக்கு எவ்வளவு முக்கியம் என்பதை சமீபத்தில் கூறிய கத்தி படம் போன்றே இதில் உள்ளூருக்குள் தண்ணீருக்காக நடக்கும் போராட்டத்தை அழுத்தமாக கூறியதற்கு சற்குணத்திற்கு ஒரு சல்யூட். படத்தில் நடித்த அனைவரின் யதார்த்தமான நடிப்பு, நல்ல கதைக்களம், படத்தின் முதல் பாதி, குறிப்பாக Atharvaa Anandhi யின் காதல் காட்சிகள் களவாணியை ஞாபகப்படுத்தினாலும் அத்தனை அழகு. படத்தின் இரண்டாம் பாதி விறுவிறுப்பாக செல்ல கிளைமேக்ஸ் மட்டும் கொஞ்சம் நீள்கிறது. ஊர் தலைவரின் மகள் ஊருக்கே தெரியும் Anandhi தான் என்று. ஆனால் Atharvaa ஊருக்கு தெரியாதது போல் ஊருக்குள்ளேயே சுற்றி சுற்றி காதலிப்பது கொஞ்சம் லாஜிக் மீறல். மொத்தத்தில் மாடர்ன் சிட்டி கலாச்சாரத்தை மட்டும் சில வருடங்களாக பார்த்து வந்த நமக்கு மண்மனம் மாறாமல் நல்ல சமூக கருத்துடன் ஒரு படத்தை கொடுத்திருக்கிறார் Sargunam. அதற்காகவே கண்டிப்பாக பார்க்கலாம். Sandi Veeran மொத்தத்தில் பார்க்க வேண்டிய படம்.